தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட.
காலை பதினோரு மணி அளவில் வடிவேல் என்பவர் தனது தனது உறவினருடன் ஆட்டோவில் வந்திருப்பதாகவும் அந்த ஆட்டோவில் இறங்கி வந்தவர் வாக்கர் உதவியுடன் மருத்துவமனைக்கு நுழைந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். அதாவது இரு தினங்களுக்கு முன்பு முன்பு வீடியோ வெளியானது. சவுரிபாளையத்தை சேர்ந்த வடிவேல் என்பவர் மருத்துவமனையில் தனது தனது தந்தையை மூன்றாவது மாடியிலிருந்து தோள்பட்டையில் தோள்பட்டையில் சாய்த்துக் கொண்டு கீழ் கீழிறங்கி வருவது போன்ற ஒரு வீடியோ காட்சி வெளிவந்தது. வீல் சேர் இல்லாததன் காரணமாக இந்த அவ்வாறு நடந்து கொண்டதாக அந்த வீடியோ காட்சியில் பதிவானதை தொடர்ந்து அந்த வீடியோ காட்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக மருத்துவமனை நிர்வாகமும் அந்த குப்தல் நிறுவன ஊழியர்களிடம் இரு நிறுவனத்தில் மேற்பார்வையாளராக இருந்த இருவரை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் மருத்துவமனை நிர்வாகம் இது தொடர்பாக இந்த குற்றச்சாட்டுகள் முற்றிலும் ஆதாரமற்றது எனவும் முற்றிலுமாக இதை மறுத்து ஒரு சிசிடிவி காட்சிகளுடன் கூடிய ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறது. அதாவது இந்த விவகாரத்தில் கடந்த ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் வடிவேல் என்பவர் தனது உறவினருடன் ஆட்டோவில் வந்ததாகவும் அந்த ஆட்டோவில் வந்து இறங்கியதும் வாக்கர் உதவியுடன் மருத்துவமனையில் வந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஜெயிக்க கட்டடத்தின் முதல் மாடியில் உள்ள ரத்தநாள அறுவை சிகிச்சை பிரிவில் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் கால் ரத்த ஓட்டம் திருப்திகரமாக இல்லை, அதன் காரணமாக அவரை பொது அறுவை சிகிச்சைக்கு அனுப்பி வைக்க அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அப்போது நோயாளியின் உறவினர் கீழ்ப்பாலத்திலிருந்து சக்கர நாற்காலி கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அதுக்கான பணியாளர் அந்த நேரத்தில் மற்றொரு நோயாளியை சக்கர நாற்காலியிலிருந்து அழைத்துச் சென்றிருந்த காரணமாக சுமார் பதினைந்து நிமிடம் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. பின்னர் சக்கர நாற்காலி வழங்கப்பட்ட போதிலும் நோயாளியின் உறவினர் அதை ஏற்க மறுத்ததோடு அங்கிருந்த பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக அவர்கள் விளக்கமளித்தார்கள். மேலும் இந்த நேரத்தில் நோயாளியின் உறவினர் வெளியே இருந்த ஆட்டோ ஓட்டுநரை வரவழைத்து சிசிடிவி காட்சிகளில் தெளிவாக காட்டப்படுவது போல நோயாளியினுடைய கையில் இருந்த வாக்கரை பலவந்தமாக அகற்றி அதை ஆட்டோ ஓட்டுநரிடம் ஒப்படைத்ததாகவும் அதைத் தொடர்ந்து தனது மொபைல் போனையும் ஆட்டோ ஓட்டுநரிடம் கொடுத்து புகைப்படம் எடுக்க செய்து நோயாளியின் நிலையை பெரிதுபடுத்த முயன்றதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். மேலும் ஏற்கனவே நோயாளி நடந்து செல்ல சிரமப்பட்ட போதும் உறவினர் அவரை பலவந்தமாக இழுத்துச் செல்லும் காட்சி சிசிடிவி காட்சியில் பதிவாகி இருப்பதாகவும் இது நோயாளிக்கு கூடுதல் சிரமத்தை ஏற்படுத்தியதோடு பின்னர் மருத்துவமனை நுழைவாயில் சக்கர நாற்காலி வழங்கப்படுகிற குற்ற பெயரில் செயற்கையாக குழப்பம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் விளக்கம் அளித்திருக்கிறது. தற்போது அந்த வீடியோ சிசிடிவி காட்சிகளையும் வெளியிட்டிருக்கூடிய அந்த மருத்துவ மருத்துவ கோவை அரசு மருத்துவமனை நிர்வாகம் அந்த மருத்துவமனை மீது வெளியிடப்பட்ட குற்றச்சாட்டுகள் உண்மைக்கு புறம்பான எனவும் மருத்துவமனை குற்றம் சாட்டு நோக்கில் இச்சம்பவத்தை உணர்த்தப்பட்டதாக தெரிவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் மருத்துவமனையில் போதுமான அளவு சக்கர நாற்காலிகள் மற்றும் ஸ்ட்ரெச்சர்கள் உள்ளன என்பதையும் தாங்கள் கூறுவதாகவும் லஞ்சம் கேட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்கு எந்த விதமான ஆதாரம் இல்லை, இருப்பினும் நோயாளி சேவையில் சிரமம் ஏற்பட்டதை கருத்தில் கொண்டு பணியில் அலட்சியம் காட்டியதாக குற்ற மேற்பார்வையாளர்களுக்கு எதிராக உடனடியாக சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் மேலும் கடுமையான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது மருத்துவமனை நிர்வாகம். மேலும் இந்த மருத்துவமனை குறித்து வெளியிடப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்ற ஆதாரமற்றவை எனவும் உண்மைக்கு புறம்பான்மை புறம்பானவை என்பதையும் மருத்துவமனை நிர்வாகம் தெளிவாக மறுப்பதாக அந்த விளக்கத்தில் தெரிவித்திருக்கிறது.
விரிவான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி.